நடமாடும் தெய்வமான காஞ்சி மகா பெரியவரோட அஷ்டோத்தரத்தில் 108 போற்றி நாமாவளி. அதில் நாலாவது சர்வஜாச்சாரிய பகவத் ஸ்வரூபாய நமோ நமஹா அப்படின்னு பார்த்தோம். இதோட பொருள், ஆதிசங்கர பகவத்பாதர் 2500 வருஷத்திற்கு முன்னால் காஞ்சிபுரத்தில் தொண்டை நாடு சான்றோருடைத்து அப்படின்னு பெருமைக்கு ஏத்தாப்பில் அறிஞர்கள் நிறைந்த காஞ்சியில் சர்வஜ பீடம் அப்படிங்கிற ஒரு பீடத்தை ஏற்படுத்தி அதில் தானே முதல் ஆச்சாரியராக இருந்ததா சங்கர விஜயங்கள் சொல்கிறது. இன்னும் ஹிஸ்ட்ரியில் எடுத்து பார்த்தா கூட கடிகாஸ்தானம் அப்படின்னு காஞ்சிபுரத்தில் யூனிவர்சிட்டி இருந்ததா நமது கல்வெட்டெல்லாம் சொல்கிறது. கடிகாஸ்தானம் அப்படிங்கிறது இப்போ தற்காலத்தில் யூனிவர்சிட்டி பல்கலைக்கழகம் அப்படின்னு சொல்கிறது தான் கடிகாஸ்தானம் அப்படின்னு. இந்த காஞ்சியோட இந்த அறிஞர்கள் சிறப்பை நமது புராண இதிகாசங்கள் சரித்திரம் மட்டும் இல்லை, பௌத்த சமண சமயங்களெல்லாம் சேர்ந்த சிலப்பதிகாரம், மணிமேகலை முதலான காவியங்களெல்லாம் கூட காஞ்சியோட சிறப்பை ஸ்பெஷலாக சொல்கிறது. ஒரு ஆளை எல்லாம் தெரிஞ்சவர், மாஸ்டர் ஆஃப் ஆல் சப்ஜெக்ட்ஸ் அப்படின்னா இதை யார் சொல்ல முடியும்? ஒன்றுமே படிக்காதவனா அடுத்தவரை பார்த்து இவர் ரொம்ப கெட்டிக்காரன்னு சொன்னாக்கா அது வேல்யூ உண்டா? நல்லா படித்தவரெல்லாம் சொல்லணும், சார் ரொம்ப கெட்டிக்காரர் அப்படின்னு சொன்னால் சொல்கிறவருக்கு மதிப்பு. அதுபோல் சங்கரரை எல்லாம் தெரிஞ்சவர், தமிழில் முன்னமே பார்த்தோம். இந்த சர்வஜன் அப்படிங்கிறதுக்கு நேர் தமிழ் வார்த்தை வாலறிவன் அப்படிங்கிறது. அந்த வாலறிவன்கிறத யார் சொல்லணும்னா அறிஞர்கள்லாம் சொல்லணும். அப்படிதான் சங்கரரை பல்துறையைச் சேர்ந்த பல மேதைகள் அவரை பரீட்சை பண்ணி டெஸ்ட் பண்ணி எல்லாரும் சர்டிஃபை பண்ணா. பொதுவாக அந்த காலத்தில் ஒருத்தர் அறிஞர்கள்னு ஒத்துக்கணும், இல்லை வேறு பெரிய வித்வான்னு ஒத்துக்கணும் அப்படின்னா அதுக்கு கடுமையான பரீட்சை இருக்கும். இப்போ தான் எதுவும் கிடையாது, யார் வேணால் என்ன வேணால் பட்டம் வாங்கினுள்ளாம், ஒருத்தரும் கொடுக்கலன்னா நாமளே போட்டுனுள்ளாம்.
ஒரு புஸ்தகம் எழுதணும் அப்படின்னா கூட எந்த ஒரு செய்யுளாக இருக்கட்டும், புஸ்தகமாக இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டும், எழுதினா எழுதுகிறவர் எப்பேற்பட்ட வித்வானாக இருந்தாலும் பண்டிதராக இருந்தால் கூட எழுதினா அதை ஜனங்கள் லேசில் ஒத்துக்க மாட்டா. அதுக்கு கடுமையான பரீட்சைகளாக வைக்கப்பட்டு அறிஞர்கள் சபையில் அது அறிஞர்களால் ஒத்துக்கொள்ளப்பட்ட பிறகுதான் அது வெளியில் ஜனங்களுக்கு வரும். ஒன்றுமே இல்லை, பார்த்தானே தெரியுது. கம்பரோட சரித்திரத்தை கிட்டால் கம்பராமாயணம் எழுதி இன்றைக்கி வேணால் கம்பர் கம்பர் கம்பராமாயணம் பெருசாக எல்லாரும் சொல்லலாம். ஆனால் அன்றைக்கி அதை அரங்கேற்றத்துக்கு போகிறதே எப்படியெல்லாம் டெஸ்ட் பண்ணப்பட்டது ஸ்ரீரங்கத்தில் அப்படிங்கிறது தெரிகிறது. அப்புறம் பல நூற்றாண்டுகளுக்கு அப்புறம் வந்தவர் அருணாச்சல கவிராயர் அப்படின்னு, அவருக்கு பேரே கவிராயர் அப்படின்னு. ராயர் அப்படின்னாலே ராஜா அப்படிங்கிறது தான், கவிராஜன் அப்படிங்கிறது தான் கவிராயரும். கவிகளுக்கெல்லாம் அரசர் அப்படின்னு பட்டம் வாங்கக்கூடிய அருணாச்சல கவிராயர் ராமாயணத்தை தழுவி பாடல்களாக இசையமைச்சு எல்லாம் பண்ணினார். ராமநாடக கீர்த்தனை அப்படின்னு பேர் அதுக்கு. இதை இவர் பண்ணுறதே அவருக்கு ஒரு ஆசை, இதை கம்பர் எங்கே ஸ்ரீரங்கத்தில் எந்த மண்டபத்தில் அரங்கேற்றம் பண்ணாரோ தன்னோட கம்பராமாயணத்தை அதே இடத்துலையே பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக இவர் எடுத்துன்னு போகிறார். ஸ்ரீரங்கத்தில் எடுத்துன்னு போய் அங்கே உள்ள அறிஞர்கள்லாம் சொன்னால், அறிஞர்கள்லாம் என்ன பண்ணால் முதல்ல ஒத்துக்கலை. எல்லோரும் நீ புஸ்தகத்தை கொடு, நாங்கள்லாம் பார்த்துட்டு டிஸ்கஸ் பண்ணிட்டு தான் சொல்லுவோம் அப்படின்னு. அதை பார்த்தா கவிதை நன்னா இருக்குது, பாடல்கள்லாம் நன்னா இருக்குது, எல்லாமே இருந்தால் கூட எல்லாரும் சேர்ந்து ஸ்ரீரங்கத்துக்காரர்கள்லாம் அப்ஜெக்ட் பண்ணது என்ன அப்படின்னு, நீ இதில் முழுக்க இவ்வளவு பண்ணியிருக்க, ஆனால் இதில் நீ வந்து என்ன எந்த ஊரில் இதை அரங்கேற்றம் பண்ணணுன்னு பார்க்குறேன்னா ஸ்ரீரங்கத்தில் பண்ணுற. இந்த ஸ்ரீரங்கத்தில் பண்ணுறதே ஸ்ரீரங்கம்னாலே அதுக்கு பெருமை ரங்கநாதர் தான். இந்த ரங்கநாதரை பற்றி ஒரு பாட்டு கூட இல்லை, ஒரு ஸ்லோகம் கூட இல்லை. நீ இந்த ரங்கநாதரை பற்றி ஏதானும் பாட்டு எழுதின்னு வந்து முத முதல்ல கடவுள் வாழ்த்தா அதுதான் இருக்கணும். அப்படி பண்ணினால் வேணால் நாங்கள் அப்புறம் கன்சிடர் பண்ணுறோம்னா. அதனால் ராவோட ராவா அருணாச்சல கவிராயர் ரங்கநாதர் மேலே பாட்டு எழுதினார். அதுதான் ரொம்ப பிரபலமான ஏன் பள்ளி கொண்டீரையா ஸ்ரீ ரங்கநாதா ஏன் பள்ளி கொண்டீரியா அப்படிங்கிற பாட்டு. அந்த ஏன் பள்ளி கொண்டீரியாலையும் அந்த ஸ்ரீரங்கத்தில் இருக்கவாள்லாம் இன்சிஸ்ட் பண்ணினதுனால இவர் ரங்கநாதர் மேலே எழுதினாரே வழிய, ஆனால் இவரோட மனசு என்னமோ ராமர்கிட்ட தான் லயிச்சிருந்ததுங்கிறதுக்கு சாட்சி என்னன்னு, ஒரு பாட்டு ஒருத்தரை பற்றி ப்ரைஸ் பண்ணி பாடினா அந்த பாட்டு முழுக்கலாம் அவரே என்ன ப்ரைஸ் பண்ணணும் அப்படி இல்லை. இந்த பாட்டில் மட்டும் ஏன் பள்ளி கொண்டீரியா ஸ்ரீ ரங்கநாதா அப்படின்னு பேருக்கு ரங்கநாதரை ஏன் ஏன் படுத்துட்டு இருக்க அப்படின்னு கேள்வ.
இந்த பாட்டு முழுக்கலும் இவர் ஏன் பள்ளி கொண்டிருக்கார் அப்படிங்கிறதுக்கு ரீசன் இவராகவே கேள்வியாக கேட்குறார். இதனால் படுத்துருக்கியா, அதனால் படுத்துருக்கியா, ரொம்ப டயர்டாகி படுத்துனுட்டியா, இல்லை ரொம்ப வீக்காக இருக்கியா, இல்லை மனசில் ஏதான வருத்தமா, எதனால் இப்படி படுத்துருக்க அப்படின்னு கேள்வி கிணையாவே இந்த முதல் அனுபல்லவி அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல ரங்கநாதரை ப்ரைஸ் பண்ணதோடு சரி, அதுக்கப்புறம் பழையபடி எங்கே வந்துட்டார், தன்னோட இஷ்ட தெய்வமான ராமர்கிட்டே வந்துட்டார். அனுபல்லவியில் கேட்குற ஆம்பல் பூத்த செய்ய பருவத மடுவிலே அவதரித்த இரண்டு ஆற்றின் நடுவிலே ஏன் பள்ளி கொண்டீரையா. ஆம்பல் அப்படின்னா தண்ணியில் மேலே பூக்கிற ஒரு விதமான நீர் ஜாதி பூக்களுக்கு பேர் ஆம்பல்னு பேர். குவளை, ஆம்பல், தாமரை, அல்லி இதெல்லாம் தண்ணியில் பூக்கிறது. அப்படி இந்த ஆம்பல் பூத்த சைய பருவதமடு அப்படின்னா சஹ்யாத்ரி அப்படின்னு பேர், மேற்கு தொடர்ச்சி மலைக்கு பேர். அந்த மேற்கு தொடர்ச்சி மலையில் சஹ்யாத்ரி தான் தமிழில் சைய பருவதம், அதாவது தலக்காவேரி. அதில் ஒரு மடு, ஒரு சின்ன பார்த்தேன்னா இன்றைக்கும் தலைக்காவேரி எப்படி இருக்குது அப்படின்னு ஒரு குட்டை மாதிரி ஒரு குளம் மாதிரி இருக்குது, அதுலேருந்து தான் காவேரி உற்பத்தி ஆகுது. அதைத்தான் சொல்கிறார், ஆம்பல் பூத்த சைய பருவத மடுவிலே அவதரித்த அதுலேருந்து உற்பத்தியான இரண்டு ஆற்றின் நடுவிலே, அதாவது காவேரி வந்து முக்கொம்புலேருந்து ரெண்டாக பிரிஞ்சுடுறது, இது ரெண்டுத்துக்கும் நடுப்புற ஏன் பள்ளி கொண்டீரையா அப்படின்னு ரங்கநாதரையும் ஸ்ரீரங்கத்தையும் பல்லவி அனுபல்லவி கேட்டார். அடுத்ததுலேருந்து ஆரம்பிச்சுட்டார், ராமாயணத்துக்கே போயிட்டார். கோஷிகன் சொல் குறித்ததற்கோ, கோஷிகன் அப்படின்னா விஸ்வாமித்திரருக்கு பேர், கௌஷிகன் அப்படிங்கிறது கௌஷிக ரிஷி பரம்பரை. அதனால் அந்த கௌஷிகன் அந்த ரிஷி பரம்பரையில் வந்ததுனால இவருக்கு பேர் கோஷிகன் அப்படின்னு பேர். தமிழில் கௌஷிகன்கிறது தான் தமிழில் கோஷிகன். கோஷிகன் சொல் குறித்ததற்கும் இந்த விஸ்வாமித்திரோட வார்த்தையை கேட்டதுக்காக இப்போது வருத்தப்பட்டுன்னு படுத்துன்னு இருக்கியா. விஸ்வாமித்திர சொல்ல என்ன கேட்டு இவருக்கு வருத்தம் வராப்பில் இருந்ததுன்னு, ராமர் வில்வித்தையெல்லாம் கற்றுண்டு முத முதல்ல சண்டை போட்டு ஒருத்தரை வதம் பண்ணினதுங்கிறதே எதை யாருனால, விஸ்வாமித்திரால. யாக சம்ரட்சணத்துக்காக அழிச்சுன்னு போகிற தசரதர்ட்டேந்து அப்போ வழியில் தாடகையை வதம் பண்ணுறார், தாடகைங்கிற அரக்கிய. ராமர் இப்போ ஃபீல் பண்ணுறாராம், ச்சே நம்ம வீரராகவன் வீரராகவன் பெரிய பேர்லாம் வாங்கினா கூட, ராவணன்லாம் வதம் பண்ணால் கூட, நம்ம லைஃப்பில் முத முதல்ல ஒரு வில்வித்தையை கற்றுண்டு ஒருத்தரை வதம் பண்ணுறதே நல்ல ஒரு வீரனான ஒரு ஆம்பளைன்னா கொண்டு இருக்கணும், அவனை வதம் பண்ணாத ஒரு பொம்பளையை போய் முத முதல்ல வதம் பண்ணிட்டோமே. காரணம் என்னென்ன, விஸ்வாமித்திரர் இன்சிஸ்ட் பண்ணார். அதனால ராமர் யோஜனை பண்ணுறார், முத முதல்ல போய் இவளை போய் அடிக்கிறதான்னு. அதுக்கு விஸ்வாமித்திரர் சொல்கிறார், இவ உருவந்தான் பொம்பளை, அதை பார்த்து ஏமாந்து போயிடாத, அதனால் நான் சொல்கிறேன் முதல்ல இவ்வளோ தீர்த்துக்கிட்டு அப்படிங்கிறார். அப்படி விஸ்வாமித்திரர் சொன்னதை கேட்கலன்னா அவர் கோபம் வந்துடும். அதுக்காக சின்ன பையன் தானே, 16 வயசு கூட ஆகலை ராமருக்கு அப்போ. அப்படி விஸ்வாமித்திரர் முத முதல்ல சொன்னார். அது சொல்கிறதையே நம்மளோட பராக்கிரமத்தை வீரத்தை காமிக்கிறதே ஒரு பெண்கிட்ட போய் காமிச்சிட்டோமே அப்படிங்கிறத நினச்சின்னு இப்போ ஃபீல் பண்ணிட்டு ரங்கநாதராக படுத்துட்டு இருக்கியாங்கிற. கோசிகன் சொல் குறித்ததற்கோ இல்லை மாரீச்சனுக்கு பின்னால் ஓடினியே, அவன் துரத்தின்னு ஓடினான் அதனை ஓடினியே, அதனால் அந்த டயர்டாக இறக்கிறதா படுத்துன்னு இருக்கியா, இல்லை குகனோட கங்கையை கறந்தையே அதில் டயர்டாகி படுத்துட்டுருக்கியா அப்படின்னு ராமாயண கதையே சொல்லிட்டு இதனால் படுத்துட்டுருக்கியா அதனால் படுத்துட்டுருக்கியா டயர்டாயிட்டியா அப்படின்லாம் சொல்கிறார். இது எதுக்கு சொன்னேன் நீன்னு, அப்படி ஒரு பெரிய கவிஞர் அப்படின்னு பேர் வாங்கினவர் கூட ஒரு புதுசாக ஒரு விஷயம் பண்ணியிருக்கார், ஒரு காவியம் பண்ணியிருக்கார் அப்படின்னா அதை உடனே சரி இவர் பண்ணியிருக்கார் அப்படிங்கிறதுனால யாரும் ஒத்துக்கலை, அதையும் தக்க பரீட்சை பண்ணி டெஸ்ட் பண்ணி எல்லா விதத்துலையும் இது பர்ஃபெக்டாக இருக்குன்னு அப்ரூவ் பண்ணினதுக்கு அப்புறம்தான் ஏத்துண்டுக்காலை வழிய. இதுதான் நம் முன்னோர்களோட சிறப்பு. அதனால் எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அது ஜனங்களுக்கு, பொது ஜனங்களுக்கு போகணும் அப்படின்னால் அது அறிஞர்கள் சபையில் அறிஞர்களோட சேர்ந்து அவர்கள்லாம் அதை பரீட்சை பண்ணி டெஸ்ட் பண்ணி இது சரியாக இருக்குது அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் வந்திருக்கு. இப்போ அது மாதிரி எதாவது நடக்குமா? ஒன்றும் இல்லை. யார் எழுதினாலும் கவிதை எழுதலாம், யார் வேணால் எதை வேணால் சொல்லிடலாம், என்ன வேணால் பண்ணிடலாம். அதுவும் மீடியாவில் வந்துடுத்துனா கேட்கவே வேண்டாம். அதனால தான் எல்லாத்தோட தரமும் கீழே போயிடுது. ஒரு ஸ்டாண்டர்டு இருக்கணும் அப்படின்னா அதுக்கு நிச்சயம் பரீட்சை இருந்து தான் ஆகணும். எதுக்கு பரீட்சை எக்ஸாம் வைக்கிறான் அப்படின்னா வேறு ஒன்றுத்துக்காகவும் இல்லை. ஒரு படிச்சுட்டேன் படிச்சுட்டேன் பட்டம் வாங்கிட்டா போகாது, அந்த பட்டத்தை வச்சுன்னு இல்லை, அதுக்கு உண்டான அந்த அறிவு வளர்ச்சி இருக்கா அப்படிங்கிறத டெஸ்ட் பண்ணுறதுக்கு தான். அப்படி ஆனானப்பட்ட ஆதிசங்கரர் முதலான மகான்களெல்லாம் கூட உலகம் அப்படியே ஏற்றுனுள்ள அவர்களையும் டெஸ்ட் பண்ணிட்டு தான் ஏற்றுன்ருக்கு. அப்படிங்கிறதுனால தான் நமக்கு இன்னும் பழம்பெருமை தான் பெருமையாக இருக்குது. இப்போ புதுசாக இதை சொல்லி நாம் பெருமைப்படுறாப்புல இல்லை, எல்லாம் பழசை வச்சுன்னு தான் பெருமைப்படுறாப்புல இருக்குது. காரணம், அப்படி ஒரு தரத்தை முக்கியமாக கருதின தேசம், கலாச்சாரம் நமது நாடு. அப்படிதான் கற்றவர் சிறந்த காஞ்சியில் ஆதிசங்கரரை சர்வஜ பீடம் ஏறுறதே அதில் பல அறிஞர்களும் இருந்து பண்டிதர்லேருந்து பாமரன். நேத்திக்கு ஒரு கதை சொன்னோம்.
ஒரு செருப்பு தைக்கிறவர் கூட வந்து டெஸ்ட் பண்ணினார் அப்படின்னு. அப்படி பண்ணி தான் அங்கே சர்வஜ பீடம் ஏறினார். அப்படி ஆதிசங்கரால் நிர்மாணிக்கப்பட்ட அந்த சர்வஜ பீடம்தான் இன்று காஞ்சி காமகோடி பீடமாக நமக்கு இருந்துருக்கு. அந்த சர்வஜ பீடத்தில் தொடர்ந்து வந்த பீட பரம்பரையில் தான் 68வது பீடாதிபதிகளாக வந்தவர் நமது மகா பெரியவர். அவரை இந்த நாமால என்ன சொல்றதுன்னு, அந்த ஆதியில் இருந்த அந்த சர்வஜன் அப்படின்னு பேர் வாங்கின, எல்லாம் தெரிஞ்சவன் அப்படின்னு பேர் வாங்கின அந்த சர்வஜ பீடத்தில் அமர்ந்துருக்கிற அந்த ஆதிசங்கரரின் மறு உருவமே, சங்கரரோட மறு அவதாரமே அப்படின்னு இந்த நாமா சொல்றது. சர்வஜாச்சாரிய பகவத் ஸ்வரூபாய நமஹா அப்படின்னு. சரி, ஆதிசங்கரர் சர்வஜன் அப்படிங்கிறது வேத சாஸ்திர புராண இதிகாசங்கள்லேருந்து சர்வத்திலையும் அவர் மாஸ்டராக இருந்தார். இது ஏதோ எல்லாம் தெரிஞ்சவன் அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட இந்த துறை அந்த துறைன்னு இல்லை, எந்த துறையை எடுத்துட்டாலும் அதில் வல்லுநராக இருந்திருக்கார். பெரியவர் அப்படி இருந்தாரா அப்படின்னா பல நிகழ்ச்சிகள் மூலியமாக இவரோட மேதாவிலாசத்தை தெரிஞ்சுக்கலாம். பல நிகழ்ச்சிகளே வேண்டாம், ஒன்றும் இல்லை, தெய்வத்தின் குரல்ங்கிற புஸ்தகத்தை பார்த்தாலே போதும், இவரோட மேதாவிலாசத்தை நாம் கண்டு பிரமிக்காதவர்கள் கிடையாது. 7 வால்யூம் தான் வந்திருக்கு, இன்னும் பல வால்யூம் வந்திருக்கலாம். அவர் இன்னும் பேசினது சொன்னதெல்லாம் வச்சாக்க இன்னும் எவ்வளோ வால்யூம் வந்திருக்கலாம். ஆனால் 7 வால்யூம் தான் வந்திருக்கு. அந்த 7 வால்யூமில் இருக்கிற விஷயங்களை பார்த்தாலே பிரமிப்பாக இருக்குது. என்ன ஒரு மனித மூளைக்குள்ளே இவ்வளோ விஷயங்களை ஸ்டோர் பண்ணிக்க முடியுமா? ஸ்டோர் பண்ணிக்கிறது பெரிய விஷயம் இல்லை, அதை அப்பப்போ வெளியில் சொல்லணுமே. அந்த சொல்கிற கெப்பாசிட்டிங்கிறது ரொம்ப விசேஷம். படித்தவர்கள் நிறையா பேர் இருக்கலாம், ஆனால் அதை ப்ரெசன்டேஷன் அப்படின்னு சொல்கிறோம் இங்கிலீஷில். அந்த ப்ரெசன்டேஷன் தெரிஞ்சிருக்கணும். இங்கே மயிலாப்பூரில் சம்ஸ்கிருத காலேஜில் பெரியவர் இருக்கார். பெரிய பண்டிதர்கள் சபை நடந்துட்டுருக்கு, வித்வத் சதஸ் நடக்கிறது. அதில் பல அறிஞர்கள்லாம் வந்திருக்கா. அவர்களை விட்டு வந்த ஜனங்களுக்கெல்லாம் அவர்கள் நல்ல விஷயங்களை லெக்சர் கொடுக்க சொல்லி பெரியவர் ஆர்டர் சொல்கிறார். எல்லாரும் பண்ணின்னு இருக்கா. அதில் ஒரு பண்டிதர் புதுசாக வந்தார். வந்தோடனே பெரியவர் அவர்கிட்ட சொல்கிறார், நீ வந்திருக்க, வந்தது வந்த, அதனால் நீனும் ஏதானும் கொஞ்சம் நல்ல விஷயம் ஜனங்களுக்கு சொல்லேன், ஆடியன்ஸ்க்கெல்லாம் சொல்லும் அப்படின்னு. சரி சொல்கிறேன்னு அவர் வந்து பேச ஆரம்பித்தார். சொன்னார். கிட்டத்தட்ட 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் அவர் உபன்யாசம் பண்ண லெக்சர் பண்ணினார். பண்ணி முடிஞ்சோடனே பெரியவர் கூப்பிட்டார். கூப்பிட்டு ஜனங்களுக்கெல்லாம் சொன்னியா? சொன்னேன் அப்படின்னு. என்ன சப்ஜெக்ட் சொன்னேன் அப்படின்னு.
தட்சிணாமூர்த்தி சின்முத்திரையை பற்றி சொன்னேன் அப்படின்னு. அதை கோயிலில் பார்க்குறோம், தட்சிணாமூர்த்தி இருக்கார். சின்முத்திரை அப்படிங்கிறது இப்படி காமிச்சுன்னு இருக்கிறவர். அவர் எதுக்கு இப்படி கையை வச்சுன்னு இருக்கார்? ஏதான டான்ஸ் போஸ்ட் கொடுக்குறாரா, என்ன பண்ணுறார், இதோட அர்த்தம் என்ன, எதனால் இப்படி கையை வச்சுன்னு இருக்கார் சின்முத்திரை அப்படின்னு. அதுக்கு பல மேற்கோள்கள்லாம் காட்டி வேதம், சாஸ்திரம், புராணம், இதிகாசம் இது அத்தனையிலையும் உள்ள ரெஃபரன்ஸ் எல்லாம் கொடுத்து இவர் 1 ஹவருக்கு மேலே லெக்சர் பண்ணியிருக்கார். இந்த சின்முத்திரையை பற்றி சொன்னேன் அப்படின்னு. உடனே பெரியவா கேட்டால், என்னது அவர் வெறுமனை அப்படின்னு சும்மா காமிக்கிறார், இந்த சின்முத்திரையை பற்றி 1 மணி நேரத்துக்கு மேலே பேசுவியா அப்படின்னு. அப்படி என்ன அதில் சொன்னேன் அப்படின்னு. உடனே அவர் சொன்னார், இது 1 ஹவரில் பேசுகிற முடிகிற விஷயமா, மணிக்கணக்காக பேசலாம், அதில் அவ்வளவு அர்த்தம் இருக்குது, நான் போனால் போகிறதுன்னு 1 மணி நேரத்தில் முடித்தேன் அப்படின்னு. அடுத்தது கேள்வி, சரி இப்படி வெறும் ஒரு சின்முத்திரையை பற்றி மட்டும் 1 ஹவருக்கு மேலே பேசியிருக்கேன்னா நீ எவ்வளோ பெரிய ஆளாக இருக்கணும், அதாவது எவ்வளோ விஷயம் தெரிஞ்சவர்களாக இருக்கணும், வாஸ்தவம். ஆனால் நீ இவ்வளவு சிரமப்பட்டு சொல்லியிருக்க, வந்த ஜனங்கள்லாம் இதை புரிஞ்சுண்டாளான்னு கேட்டோம். இந்த கேள்வியை அந்த வித்வான் எதிர்பார்க்கல. அதாவது இப்போ கூப்பிட்டு பேசினா பேசலாம், வந்த ஜனங்களுக்கு புரியுறதா புரியலையான்னு எப்படி நம்ம சொல்கிறது? அவர் சொன்னார், அது நான் சொல்கிறத சொன்னேன், அவள் புரிஞ்சுட்டாளா இல்லையான்னு எனக்கு தெரியல, அவளை தான் கேட்கணும் அப்படின்னு. வாஸ்தவம் தான். இப்போ அவளை போய் கேட்குறதுக்கு அவள்லாம் ஏந்துன்னு போயாச்சே, எப்படி கேட்குறது? 1000 பேர் வந்து 1000 பேரையுமா கேட்க முடியும், உனக்கு புரிஞ்சுதா உனக்கு புரிஞ்சுதான்? உடனே அடுத்தது பெரியவர் சொல்கிற, அது இருக்கட்டும், இப்போ நாம் ஒரு விஷயத்தை சொல்கிறோம், அது கேட்குறவாளுக்கு புரியறதையா புரியலையான்னு இப்போது அந்த ஆடியன்ஸை கேட்டு தான் தெரிஞ்சுக்கணுங்கிறது இல்லை, நாம் அவளோட ரியாக்ஷனை பார்த்தாலே புரிஞ்சுக்கலாம் இல்லையான்னு. சொல்கிறதையே எய்தாப்பில் இருக்கலாம் பேசாத அப்படியே உட்காந்துருந்தா ஒரு ரியாக்ஷனும் இல்லாத சரி அவ்வளோதான் நம்ம ஏந்திருக்கலாம் அப்படின்னு தோணலாம். கொஞ்சம் லைவ்லியாக இருந்து புரியிறாப்பில் இருந்தால் அவளோட ரியாக்ஷன் தானே தெரியும். பேசுகிறவர் ரசமாக பேசினா அவளை அறியாத தலையாட்டுவா, இல்லை அக்னாலஜ் பண்ணுவா, விஷயம் அவளுக்கு ஃபீட்பேக் போயின்னு இருக்கு, அவளுக்கு போயின்னு இருக்குன்னு ஃபீட்பேக்கு அப்பப்போ நமக்கு வந்துட்டே இருக்கும்.
அவளோட ரியாக்ஷனை பார்த்தே தெரிஞ்சுக்கலாம் இல்லையா அப்படின்னு. தெரிஞ்சுக்கலாம். சரி, பேசுகிறவர் வந்து ஆடியன்ஸோட ரியாக்ஷனை பார்த்து பேசுகிறவராக இருந்தால் இதை தெரிஞ்சுக்கலாம். சில பேர் என்ன பண்ணுவார், கண்ணை மூடின்னு பேசிடுவா. இல்லை இவாளோட பேசுகிற அந்த இன்ட்ரெஸ்ட்டில் இதை நோட்டீஸ் பண்ண தெரியாது. எய்தாப்பில் இருக்கிறவா எப்படி இருக்கா, என்ன மூடில் இருக்கான்னு தெரியாது. அப்படி இருக்கிற பேச்சாளர்களும் உண்டு. இவர் அது மாதிரி வெரைட்டின்னு வேணால் வச்சுக்கலாம். இல்லை நான் அதை கவனிக்கலை அப்படின்னு உடனே பெரியவர் சொல்ல, சரி ஒன்று வச்சுக்கலாமே, இப்போ அவர் இப்படின்னு கையை காமிச்சுன்னு இருக்கார், இதுக்கு என்ன அர்த்தம் அப்படிங்கிறத நீ வியாக்கியானம் பண்ணியிருக்க, எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்க, ஜனங்களுக்கு புரியிறாப்புல. அவர் ஏன் இப்படி வச்சுன்னு இருக்கார் அப்படின்னா இதுக்கு முதல்ல அர்த்தம் பார்ப்போம். என்ன இப்படி காமிக்கிறதோட சிக்னலோட இதுக்கு அர்த்தம் என்ன அப்படின்னு, பரமாத்மாவும் ஜீவாத்மாவும் ஒன்று அப்படிங்கிற பெரிய வேதாந்தம் சொல்கிற அத்வைதத்தை இப்படின்னு காமிக்கிறார். ஒரு சின்ன ஒரு அபிநயத்தினால இந்த வேதாந்த தத்துவத்தை அத்வைதத்தை சொல்கிறார் தட்சிணாமூர்த்தி. அது சொல்கிறதே இந்த பரமாத்மாவும் ஜீவாத்மாவும் ஒன்று அப்படின்னா பாமர ஜனங்களுக்கு பரமாத்மானா என்ன ஜீவாத்மானா என்ன அது தெரிஞ்சான்னா அப்புறம் ரெண்டும் ஒன்றா வேறையான்னு தெரியும். அப்போது இந்த பரமாத்மானா என்ன ஜீவாத்மானா என்ன அப்படின்னா சிம்பிளாகவே சொல்லலாம். நாம் யாரையானும் பார்த்து அடுத்தவரை பார்த்து சார் நீனும் நானும் ஒன்று தான் சார் அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னா அப்போ எப்படி சொல்லுவோம் அப்படின்னா நீயும் நானும் ஒன்று அப்படின்னு சொல்லுவோம். அப்போ அடுத்தவர்களை ரெஃபர் பண்ணுறது நாம் எந்த விரலால் ரெஃபர் பண்ணுறோம் அப்படின்னு இந்த 5 விரலில் இந்த விரலை தான் காமிக்கிறோம். அதனாலே இதுக்கு பேர் ஆள்காட்டி விரல்னு பேர். அடுத்தவாளை காட்டி கொடுக்கறதுனாலே காட்டுறதுனாலே இந்த ஆள்காட்டி விரல்னால அவர் என்ன பண்ணுறார் தட்சிணாமூர்த்தி நம்மளை காமிச்சு நீயும், அடுத்தது நான் அப்படிங்கிறத எதை காமிச்சுப்போம் அப்படின்னார். நான்கிறதே அதுதான் ஈகோ, அகம் அப்படிங்கிறது. இந்த அகத்தை குறிக்கிறதையே இப்படி கட்ட விரலை வச்சுன்னு தான் சொல்லணும், அகம் அப்படின்னு சொல்லணும். இந்த நான்கிறத குறிக்கிறது ஐ அப்படிங்கிறத குறிக்கிறது கட்ட விரல். அதனால்தான் எந்த ஒரு போட்டியிலையும் ஜெயிச்சா தம்ஸ் அப், எது கட்ட விரலை உயர்த்துறோம் அப்படின்னார். இதை உயர்த்தப்படாதா இதை உயர்த்தப்படாதா அப்படின்னார். இல்லை, ஐ நான்கிறத குறிக்கிறதே இந்த 5 விரலில் கட்ட விரல் தான். ஸோ அதனால் நானும் நீயும் ஒன்று அப்படின்னு சொல்கிறார். அதாவது ஜீவாத்மாவான நீயும் பரமாத்மாவான நானும் ஒன்று தான்ப்பா அப்படின்னு இந்த சின்முத்திரையினால் அவர் எக்ஸ்பிளைன் பண்ணுறார்.
இப்படி ஐங்கிற நானை குறிக்கிறதுனால்தான் இந்த விரல்லையே இருக்கிறதுலே சின்னதாக இருக்கிறது எதுன்னு கட்ட விரல் தான். அதே போல் இருக்கிறதுலே தடியாக இருக்கிறதும் அதுதான். இது எதனால சின்னதாக இருக்குது தடியாக இருக்குன்னு நான்கிறத குறிக்கிறதுனால, அகங்கிறத குறிக்கிறதுனாலேயே அகம் அகங்கிறதே இந்த ஈகோங்கிறதே தடிச்சு தானே இருக்கும். அந்த ஈகோ எவ்வளவுக்கு எவ்வளோ இருக்கோ அது சிறுத்து தான் இருக்கும், கீழே தான் இருக்கும். இதைத்தான் இந்த கட்டை விரலையும் இந்த ஆட்காட்டி விரலையும் தான் அவர் இப்படி மடித்து வச்சுருக்காரு வழியே, இப்படி வச்சுக்கல அப்படி வச்சுக்கல இப்படியெல்லாம் வச்சுக்கல. அதனால் நீயும் நானும் ஒன்று அப்படிங்கிறத தான் அவர் இப்படிங்கிற ஒரு அபிநயத்து மூலியமாக காமிக்கிறார். இதுதான் தட்சிணாமூர்த்தியோட சின்முத்திரைக்கு அர்த்தம். அப்படின்னா நீயும் நானும் ஒன்று அப்படின்னு நாம் சாதாரணமாக சொல்கிறத அவர் வேதாந்தமாக சொல்கிறார் அப்படின்னு சொன்னாக்க இப்படி எக்ஸ்பிளைன் பண்ணால் எல்லாருக்கும் புரியும் இல்லையோன்னு. வாஸ்தவம் தான், எல்லாருக்கும் புரியும். இதுக்கு ஒன்றும் பெரிய நாலேஜ் வேண்டாம், பெரிய வேணும் விஷயம் தெரிஞ்சிருக்க வேண்டாம். சாதாரண பாமர ஜனங்களுக்கு கூட இப்படி சொன்னோம்னா தானே புரிஞ்சு போகிறது. இதுக்கு இனிமேல் இதில் இருக்கிற நம்ம படித்த புஸ்தகத்தில் படித்த இந்த ரெஃபரன்ஸு அந்த ரெஃபரன்ஸு, இதில் அப்படி சொல்லியிருக்கு, இதில் இப்படி சொல்லியிருக்கு, இப்படியெல்லாம் சொல்லலாம். எப்போ சொல்லலாம் அப்படின்னா அது புரியக்கூடிய ஒரு ஜனங்கள் கூடின சபையில் தான் அப்படி பேசணுமே வழிய. அதாவது இதில் நமக்கு மாறல் என்ன அப்படின்னு, ஒரு படித்தவர்களாக இருக்கட்டும், பண்டிதர்களாக இருக்கட்டும், விஷயம் தெரிஞ்சவாளாக இருக்கட்டும், நல்ல சொல்லக்கூடியவராக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் ஒரு விஷயத்தை அடுத்தவர்களுக்கு கன்வே பண்ணணும் அப்படின்னா தெரிவிக்கணும்னா என்ன முதல்ல தெரிஞ்சுக்கணும் டெக்னிக்னு, அதை ரிசீவ் பண்ணுறவனோட கெப்பாசிட்டி என்னன்னு முதல்ல பார்த்துக்கணும். அவள் என்ன மூடில் இருக்கா. அவசரமாக அவர் ஆஃபீஸ்க்கு போயின்னு இருக்கிறது நல்ல விஷயம் சொன்னேன் கொஞ்சம் வேதாந்தம் கேளுங்கோ அப்படின்னா அதுவா டைம் இல்லை. அதனால் கேட்குறவர் என்ன மூடில் இருக்கார், அந்த சமயம் எப்பேற்பட்ட சமயம், அவரோட எந்த அளவுக்கு அவரால் ஜெரிச்சிக்க முடியும், அதை வாங்கிக்க முடியும், இத்தனையும் பார்த்துன்னு தான் பேசணும். ஒரு பேச்சாளர் அப்படின்னா எப்படி வேணால் பேசிடக்கூடாது. ஏன்னா தொண்டை தண்ணி வைத்த பேசுறது ஏதோ பிரயோஜனம் இருக்கணுமோ இல்லையோ, யாருக்கானு உள்ளே போகணுமோ இல்லையோ, ஒன்றும் இல்லாத வெறுமனே ரோட்டில் போகிறதுக்கு வீணாக போகிறதுக்கு பேசுவானே. அதுதான் ப்ரெசன்டேஷன் டெக்னிக் அப்படின்னு பேர். இது அத்தனையும் பெரியவர் அவருக்கு சொன்னார். நீ வந்து இப்படி நீ சொல்லியிருந்தீன்னா இதுக்கு 1 மணி நேரம் வேண்டாம், 5 நிமிஷத்தில் முடிச்சுடலாம். சொல்லிட்டாக்க இப்போது கவலையே இல்லை. கேட்டவாளுக்கெல்லாம் புரிஞ்சிருக்குமா புரியலையான்னு அவளை கேட்கவே வேண்டாம், நமக்கே தெரிஞ்சிடும். இதை விட சிம்பிளாக சொல்ல முடியாது. இதையும் புரியலைன்னா அவளால் ஒருத்தரையும் ஒன்றும் பண்ண முடியாது. நமக்கு சந்தேகத்துக்கு இடமில்லாத நம்ம சொன்ன விஷயம் அவளுக்கு போய் சேர்ந்துருத்து அப்படின்னு நமக்கும் ஒரு திருப்தி ஏற்படலாம். இப்படி சொல்லலாம் இல்லையான்னு. அவர் பெரிய படித்த பண்டிதர் இல்லையா, உடனே என்ன பண்ணார், ஏந்துட்டார், கன்னத்தில் போட்டு நமஸ்காரம் பண்ணார். இப்படி சொல்லலாம் இல்லை, இப்படி தான் சொல்லணும்.
இன்னுமே இப்படி கற்றுக்கிறோம். இதான் சர்வஜன். அவர் தினம் மேடையிலே உட்காந்து பேசியிருக்கலாம், எவ்வளவோ புஸ்தகங்கள் படிச்சிருக்கலாம், எவ்வளவோ அறிவு கடலாக இருக்கலாம். ஆனால் பெரியவர் முன்னால் வந்து அவர் தன்னோட திறமையை காமிக்கிறதே அதை எப்படி காமிச்சா இன்னும் நன்னா இருக்கும், இன்னும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லித்தர்றது தான் சர்வஜன் அப்படின்னு பேர். நீங்கள் தெய்வத்தின் குரலை எடுத்து பார்த்தீங்கன்னா பெரியவரோட லெக்சர் எதை எடுத்து பார்த்தாலும் ஸ்பீச் பார்த்தாலும் ஒரே ஸ்லோகத்தை போட்டு அத்தை பண்ணி இத்தை பண்ணி கடா முடான்னு அமக்களமே இருக்காது. ரொம்ப கேஷுவலாக வீட்டில் ஏதோ பாட்டிமா கதை சொல்கிறாப்புல தான் இருக்கும். இதுதான் பெரியவரோட சிறப்பு. அவரை போல இனிமேல் விஷயம் தெரிஞ்சவர் கிடையாது. இனிமேல் அவரை போல சிம்பிளாக அதை எளிமையாக இலக்கி சொன்னவரும் கிடையாது. அவரை போல தெளிவாக சொன்னவரும் கிடையாது. கிளாரிட்டி அப்படின்னா அந்த கன்ஃபியூஷனே கிடையாது. ஆச்சரியமாக இருக்கும். ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கிறதையே அது உள்ளுக்குள்ளே பல விஷயங்களை கொண்டு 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 அதை ஜாயின் பண்ணிகிட்டே வருவார். இப்படி சொல்லி சொல்லிட்டு வரத்தையே கடைசியில் எதுக்காக இந்த விஷயம்லாம் கொண்டு வந்தாரோ அதில் கொண்டு லிங்க் பண்ணுவார். சில சமயத்தில் என்ன ஆகிடும், ஒரு விஷயத்தை மெயின் சப்ஜெக்ட் ஆரம்பிப்போம், அதுக்கு ரிலேட்டடாக மற்ற விஷயம்லாம் சொல்லி வரதே மெயின் சப்ஜெக்ட் மறந்து போயிடும். அப்புறம் ஆடியன்ஸுக்கு எதை சொல்லி எங்கே இருந்தேன்னா எங்கே விட்டேன் அப்படின்னு நிச்சயம் ஆடியன்ஸுக்கு வராது, ஞாபகம் வராது. இப்படியும் இருக்கக்கூடாது. எங்கே விட்டாரோ அப்போ சொன்னேன் இல்லையா அது அப்படின்னு அப்படி கொண்டு வந்து சேர்க்கிற அழகே தனியாக இருக்கும். ஸோ இதுலேருந்து தெரியும் இத்தனை விஷயமும் இதுக்கு ரிலேட்டட் தான் அப்படின்னு. அதுதான் சர்வஜன் அப்படின்னு பேர். இது எப்போ முடியும் அப்படின்னு அந்த தெளிந்த அறிவு உள்ளவர்களால் தான் அது முடியும். அவளுக்கு கன்ஃபியூஷனே கிடையாது. எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலும் தெள்ள தெளிவாக தான் முதல்ல அதை தெரிஞ்சுண்டு அதை அப்படியே உள்ளுக்குள்ளே ஜெரிச்சுண்டு எல்லாம் பண்ணிண்டு அதுக்கப்புறம் அதை வெளியில் ப்ரெசன்ட் பண்ணுறது எவ்வளவு சிம்பிளாக பண்ண முடியுமோ அவ்வளவு சிம்பிளாக பண்ணுறது. காரணம், நம்மளோட லட்சியம் அடுத்தவர்களுக்கு இந்த விஷயம் போய் சேரணும், அவர்களுக்கு புரியணுங்கிறதுல தான் இருக்கணுமே வழிய அங்கே போய் நம்மளோட திறமையை காமிக்கணும், அவளை பிரமிக்க வைக்கணும் அப்படிங்கிறது லட்சியமாக இருக்கக்கூடாது. இதுதான் பெரியவரோட ஸ்டைல், அவரோட தனித்துவம். அப்படி இருந்தவர் சர்வஜாச்சாரியன் அப்படின்னு. அதே மாதிரி கவனம், ஞாபக சக்தி. அந்த ஞாபக சக்திக்கு ஈடு யாரையும் சொல்ல முடியாது. இன்னும் கம்ப்யூட்டர் லாங்குவேஜில் சொல்லணும் அப்படின்னா அந்த மெமரி பவர் மெகாபைட்டா, கிகாபைட்டா, டெராபைட்டா, அதோட ஸ்டோரேஜ் கெப்பாசிட்டி இவ்வளவுதான் அவ்வளவுதான்னு சொல்ல முடியாது.
அதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, அத்தனையும் ஸ்டோரேஜ் பண்ணிக்கலாம், வச்சுக்கலாம், சமயத்துக்கு ரிட்ரைவ் பண்ணுமே, அப்போ திடீர்னு கரப்ட் ஆகிடாதுன்னா பிரயோஜனம் இல்லை. ஆனால் பெரியவர்கிட்ட என்ன அப்படின்னா, யாரோட விஷயம் எந்த விஷயமா இருந்தாலும் அத்தனையும் உள்ளுக்குள்ளே ஸ்டோரேஜ் ஆகியிருக்கும். அவர்களவர்கள் போகிறதையே முதல்ல டேட்டா பேஸ் உடனே ஓப்பன் ஆகிடும். சர்ன்னு அவர்களுக்கு மறந்து போன விஷயம் எல்லாமே இவர்கிட்ட போனோன்னு ஞாபகம் வரும், அவர் கேட்க கேட்க தான் ஞாபகம் வரும். அப்படின்னா அதுதான் ஒரு ஆச்சரியமான ஒரு பிரமிக்கக்கூடிய ஒரு மேதாவிலாசம். அந்த அறிவுத்திறனை இதுலேருந்தே தெரிஞ்சுக்கலாம், இது நம்மள மாதிரி சாதாரண ஒரு மனுஷ வியக்தி இல்லை, இது ஒரு அமானுஷ்யம் அப்படிங்கிறத அப்போ தெரிஞ்சுக்கலாம். அதேமாதிரி கவனம், அந்த கவனம் அப்படின்னா ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். நார்மலாக எல்லாரும் ரொம்ப சில பேர் ரொம்ப கவனமாக இருப்பார், ரொம்ப ஜாக்கிரதையாக இருப்பார் அப்படின்லாம் சொல்லலாம். அவர்களெல்லாம் கூட பிரமிக்கிற அளவுக்கு ஜாக்கிரதை கவனம்.